பழனியில் கஞ்சா புகைப்பது போன்று ரீல்ஸ் வெளியிட்ட இளைஞர்களை கைது செய்த போலீசார் அவர்களை வைத்து விழிப்புணர்வு பிரச்சார வீடியோவை தயாரித்து வெளியிட்டிருக்கிறார்கள். பழனி அடிவாரத்தில் உள்ள சிறுவர் பூங்காவில் கஞ்சா புகைத்து போதையில் விழுந்து கிடப்பது போல சில இளைஞர்கள் ரீல்ஸ் செய்து சமூக வலைதளங்களில் பதிவேற்றினர். இது பொதுமக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்திய நிலையில் விசாரணை மேற்கொண்ட காவல்துறையினர் பாலசமுத்திரத்தைச் சேர்ந்த ஆறு இளைஞர்களை கைது செய்து சிறையில் அடைத்தனர். அவர்களிடமிருந்து கஞ்சாவும் பறிமுதல் செய்யப்பட்டது. முன்னதாக போதை பழக்கத்துக்கு அடிமையாவது தவறு என அவர்களை வைத்து விழிப்புணர்வு வீடியோ எடுத்து காவல்துறையினர் வெளியிட்டிருக்கிறார்கள்.
சிறுவர் பூங்கா சிறுவர்களுக்கானது, சீர்கேடுகளுக்கு இல்லை.
கஞ்சா எதுக்கு எனக்கு, கல்வி இருக்குது நமக்கு.
கல்வி தரும் பாதை இருக்க இழிவு தரும் போதை எதற்கு?
Say no to drugs.
Theni மாவட்டம் போடிநாயக்கனூரில் அடிப்படை வசதிகளை செய்து தராததற்கு நன்றி என மக்கள் பிளெக்ஸ் போர்டு வைத்து எதிர்ப்பு தெரிவித்தனர். நகராட்சிக்கு உட்பட்ட மூன்றாவது வார்டில் உள்ள ஜமீன் தோப்பு பகுதியில் சாக்கடை, தெரு, மின்விளக்கு உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி அப்பகுதி வாசிகள் பல ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்து வந்தனர். இதுகுறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் ஆத்திரமடைந்த மக்கள் இருபத்தி ஏழு ஆண்டுகளாக அடிப்படை வசதிகள் இல்லாமல் பழங்கால சின்னமாக தங்கள் பகுதியை வைத்திருக்கும் நகராட்சிக்கு நன்றி என பிளக்ஸ் போர்டு வைத்து தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர்.
திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அடுத்த ஒட்டப்பாளையத்தில் உள்ள காலனியில் இரவு நேரத்தில் வீடுகள் மீது கற்கள் விழுவதால் குட்டிச்சாத்தான் இருப்பதாக மக்கள் அச்சத்தில் உறைந்திருக்கிறார்கள். பெரும்பாலான குடியிருப்புகள் ஓடுகள் மற்றும் ஆஸ்பெஸ்டாஸ் வேயப்பட்ட வீடுகள் என்பதால் கற்கள் விழும் வேகத்தில் அவை உடைந்து விடுகின்றன. மேலும் இரவு நேரத்தில் வீட்டின் மீது யார் கல் வீசுகிறார்கள் என்று கண்டறிய முடியாததும் மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. கற்களை வீசுவது யார் என கண்டறிய பலரும் கண்காணிப்பில் ஈடுபட்டாலும் இதுவரை யாரும் இந்த விவகாரத்தில் சிக்கவில்லை.
என் கல் எங்கேருந்து வந்து விழுகுதுன்னே தெரியலங்க. ஆனால் திடீர் திடீர்னு வந்து உழுதுங்க. உளுந்து ஓடெல்லாம் உடஞ்சி போகுதுங்க. நம்ம குழந்தைங்களும் நைட்டில் வந்து தூங்க முடியாமல் சிரமப்படுறாங்க. நம்ம முதியவர்கள் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க சார்.
இந்த கடந்த பத்து நாட்களாக வீட்டு மேலே கல் விழுந்துக்கிட்டே இருக்குதுங்க. அது குறிப்பாக எங்கள் வீட்டு மேலே அதிகமாக விழுந்துருக்குதுங்க. இந்த மூணு நாளாக வேணால் கம்மியாக இருக்குதுங்க. ஆனால் தொடர்ந்து விழுந்துக்கிட்டே இருக்குதுங்க. ஆனால் எங்கேருந்து வருதோ, எங்கே யார் வீசுகிறாங்கன்னு தெரியலைங்க. எப்படி இது மனுஷன் வீசுகிற மாதிரியெல்லாம் தெரியலைங்க.
இந்நிலையில் அப்பகுதி பொதுமக்கள் நேற்றிரவு வீட்டை விட்டு வெளியேறி அப்பகுதியில் உள்ள கருப்பராயன் கோயிலில் தஞ்சமடைந்து மொத்தமாக உணவு சமைத்து சாப்பிட்டனர்.
விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே விவசாய தோட்டத்தில் சட்டவிரோதமாக ஃபேன்சி ரக பட்டாசுகள் தயாரித்தது ஆய்வில் அம்பலமானது. மார்க்கநாதபுரத்தில் தோட்டம் ஒன்றில் ஃபேன்சி ரக பட்டாசுகளை சட்டவிரோதமாக தயாரித்து வருவதாக பட்டாசு தனி தாசில்தார் திருப்பதிக்கு தகவல் கிடைத்துள்ளது. நிகழ்விடத்துக்கு சென்றபோது அதே கிராமத்தை சேர்ந்த மாரியப்பன் என்பவருக்கு சொந்தமான விவசாய தோட்டத்தில் செட் அமைத்து ஏராளமான தொழிலாளர்கள் ஆபத்தான முறையில் பட்டாசுகளை தயாரித்தது கண்டுபிடிக்கப்பட்டது. பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான பட்டாசுகள் பறிமுதல் செய்யப்பட்டு மாரியப்பனிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தஞ்சை மாவட்டம் பாபநாசம் அருகே பயபக்தியுடன் சாமி கும்பிட்டு திருட்டை அரங்கேற்றிய நபர்களின் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. ஈச்சங்குடி அக்ரஹாரத்தில் காஞ்சி பெரியவரின் தாயார் பிறந்த வீட்டில் மகாலட்சுமி வேத பாடசாலை உள்ளது. கடந்த மூன்றாம் தேதி இந்த வேத பாடசாலையின் பின்புறத்தின் கதவு உடைக்கப்பட்டு வெள்ளியாலான வில்வ மாலை, சொம்பு, வெள்ளி வேல் என மொத்தம் ஆயிரத்து ஐம்பது கிராம் வெள்ளி பொருட்கள் திருடப்பட்டிருப்பதைக் கண்டு மேலாளர் நடராஜன் அதிர்ச்சி அடைந்தார். சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்ததில் இரண்டு நபர்கள் திருடுவதற்கு முன்பு சாமி கும்பிட்டு வெள்ளி பொருட்களை திருடிச் சென்றது பதிவாகியிருந்தது.
திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நடைபயிற்சி சென்ற நபர் ராட்வீலர் நாய் கடித்ததில் காயமடைந்தார். ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம், நீதிமன்றம், பொதுப்பணித்துறையினர் விருந்தினர் மாளிகை ஆகியவை ஒருங்கே அமைந்துள்ளன. இங்கு தினம்தோறும் காலை மாலை நேரங்களில் ஏராளமானோர் நடைபயிற்சி மேற்கொள்வது வழக்கம். அந்த வகையில் வழக்கம் போல நடைபயிற்சி மேற்கொண்டு வந்த நபர் ஒருவரை அங்கிருந்த ராட்வீலர் நாய் துரத்தி கடித்தது. இதில் காயமடைந்த நபரை அருகிலிருந்த பொதுமக்கள் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆதனக்கோட்டையில் உள்ள துணை மின் நிலையத்தில் ஏற்பட்ட தீ விபத்தால் அந்த பகுதி முழுவதும் புகை மண்டலமானது. உயர் அழுத்தத்தால் மின்கசிவு ஏற்பட்டு பதினோராயிரம் வாட் மின்திறன் கொண்ட மின் மாற்றியில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் அரை மணி நேரத்தில் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். எனினும் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான மின்மாற்றி தீயில் கருகி சேதமானது.
நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியில் வீட்டிற்குள் நுழைந்த சிறுத்தை அங்கிருந்த நாயை வேட்டையாடி இழுத்து சென்ற சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. கொட்டக்கம்பை பகுதியில் ரூபன் என்பவரின் வீட்டிற்குள் நுழைந்த சிறுத்தையை கண்டதும் அங்கிருந்த நாய் தலை தெறிக்க ஓடியது. ஆனாலும் அங்கும் தேடிய சிறுத்தை மெதுவாக நடந்து சென்று நாயை வேட்டையாடி அருகே உள்ள காட்டுப்பகுதிக்கு இழுத்து சென்றது.
தஞ்சாவூரில் கிராமப்புற பள்ளி மாணவர்களுக்கு நெல் நடவு பயிற்சி அளிக்கும் நடவு விழா நடைபெற்றது. ஏராளமான மாணவர்கள் பாரம்பரிய நெல் ரகங்களையும் இயற்கை விவசாயத்தையும் அறிந்து கொண்டு வயலில் கால் பதித்து நடவு பணிகளை மகிழ்ச்சியோடு கற்றுக்கொண்டனர். விழாவில் ரசாயனம் இல்லாத உணவு உற்பத்தி செய்யவும் மாணவர்கள் உறுதியேற்றனர்.
News eighteen Tamil Nadu செய்தி எதிரொலியால் தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் படகு போக்குவரத்து தொடங்கப்பட்டதை சுற்றுலா பயணிகள் வரவேற்றுள்ளனர். இந்த ஆண்டு சீசன் தொடங்கியும் குற்றாலத்தில் படகு சவாரியும் சாரல் விழாவும் தொடங்காமல் இருந்தது. இதுகுறித்து news eighteen Tamil Nadu தொலைக்காட்சியில் செய்தி வெளியிடப்பட்டது. இதன் எதிரொலியாக படகு போக்குவரத்தை மாவட்ட ஆட்சியர் கமல்கிஷோர் நேற்று தொடங்கி வைத்தார். தொடர்ந்து ஆட்சியர், சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் படகில் பயணித்து மகிழ்ந்தனர்.
குற்றாலம்ல போட் ஹவுஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க இங்கே இன்னைக்கு. அது நல்லா ஜாலியாக இருந்தது இந்த எக்ஸ்பீரியன்ஸ். குற்றாலம் ஃபால்ஸ்லாம் போயிட்டு வருவோம். இப்போ இங்கே போட்டிங் வந்து ரொம்பவே நியூவாகவும் நல்லா ரெக்ரியேஷ்னலாகவும் இருந்துச்சு. Thanks to news eighteen நேத்திக்கு கூட அவங்க டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாங்க இந்த மாதிரி போட் போட்டிங் ஓப்பன் பண்ணால் நல்லா இருக்கும்னு.